விஜயும் தாத்தாவும் பேப்பர் படிச்சுட்டு காலையிலே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி ஆஃபீஸ்க்கு கிளம்பி வெளியே வர்றாங்க. அந்த டைமில் வீட்டுக்கு ஒரு அம்மா வர்றாங்க. அவங்கள பார்த்துட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷமாக வாமா வள்ளி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாரு. அதை பார்த்துட்டு விஜய் வந்து முழிக்கிறாரு. விஜய் உனக்கு ஞாபகம் இல்லையா இவங்க யாருன்னு? நீ குழந்தையா இருக்கும்போது உனக்கு நம்ம வீட்டுக்கு வேலை பார்க்க வருவாங்களே அந்த அக்கா தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வள்ளியக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து விசாரிக்கிறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. கா தம்பி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதான் உங்கள் ம ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, உடனே ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களை எப்போ பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் ஊட்டி வளர்த்த பையன் அவ்வளோ பெருசாக நிற்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் எங்கே உங்கள் சித்தி அப்படின்னு கேட்கும்போது, நான் போனதுக்கப்புறம் அவங்க அவங்க தான் உங்களை பார்த்துக்கிட்டாங்கன்னு தாத்தா சொன்னார். அவங்க இருக்கும்போது அவங்க மாசமாக இருந்தாங்க, அந்த டைம் உங்களை கவனமாக கவனிச்சிக்க முடியலை, அதனால தான் என்னைய போட்டாங்க தாத்தா. ஆனால் உங்களோட நான் இருந்த அந்த கொஞ்ச நாள் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, என் பிள்ள மாதிரியே உங்களை நான் பார்த்துக்கிட்டேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் அக்கா இது யார் இந்த குட்டி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் குட்டி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிடுறாரு. உடனே அந்த பொண்ணு ஓடியாந்து சமத்தா நம்ம விஜய் மடியில் உட்காந்துக்கிறது. அம்மா நீ எத்தனாம் கிளாஸ் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. உடனே காவேரியும் அந்த குழந்தையோட தலையை வந்து கோதி விட்றாங்க. அம்மா அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பையன் கேட்கும்போது, சித்திக்கு வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் அவங்க கன்சீவாக இருந்தாங்கல்ல அந்த டைமு இவங்க தான் என்னைய பார்த்துக்கிட்டாங்க, அப்போ வேலைக்கு சேர்ந்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உனக்கு என்னை தெரியாதுல்லம்மா, நான் தான் வந்து விஜய் தம்பியை பார்த்துக்கிட்டேன் கொஞ்ச நாள், விஜய் ரொம்பவே சமத்தாக இருப்பான் அப்போ சின்ன பையன்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் இவரா சமத்தா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா உன்னைய போட்டு இப்போ ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கேட்க, இல்லைக்கா இவ வேற, இவ இப்படி தான்க்கா ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பான்னு சொல்ல, பரவாயில்லடா விஜய் உனக்கு நல்ல பொண்ணாக தான் அமைஞ்சிருக்கு, நல்லா சிரித்த முகமாக அழகாக இருக்கா உன் ஒய்ஃப்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஏங்க்கா நீங்கள் வேற இவ சும்மாவே ஆடுவா, நீங்கள் சொல்கிறதுக்கு அதுக்கு மேலே ஆட போகிறா, சும்மா இருங்க, நீங்கள் வேற எதையாவது சொல்லி விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் குட்டி உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க. அந்த பொண்ணு உடனே சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே அந்த பேரை கேட்டோடனே விஜய்க்கு ஷாக் ஆகுது. ஏ என்னக்கா இப்போ உள்ள பேர் ஏதாவது வைக்கலாம்ல, இது என்ன பழைய பேர் மாதிரி இருக்குது, இப்போ உள்ள பேர் ஏதாவது வச்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்களும் இல்லைப்பா ஸ்கூலில் வந்து பூஜான்னு தான் சொல்லுவோம், ஆனால் வந்து அவங்க அப்பா வச்ச பேர் தான் இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவள் எல்லார்ட்டையும் இந்த பேர் தான் சொல்கிறா, அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவோட பேர் சிவகாமி, அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்க சி அவங்க அப்பா சின்ன பையனாக இருக்கும்போதே வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அதனால் அவர் என் வயிற்றுல இருக்கும்போதே கண்டிப்பாக இது பொண்ணாக தான் இருக்கும், அந்த பொண்ணுக்கு வந்து எங்கள் அம்மா பேரை தான் நான் கண்டிப்பாக வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வம்படியாக இருந்தார். அதே மாதிரி பிறந்ததும் பொண்ணாகவும் போச்சு. அவர் சிவகாமி சிவகாமின்னு டெய்லி அவங்க பொண்ணை கும்பிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறதே வேலையாகவும் வச்சுக்கிறாரு. என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொன்னதுக்கு, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை முகமே மாறிடுது. உடனே விஜய் ஏன்டா ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த பொண்ணு தலையும் கோதி விட்டுட்டு காவேரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுக்கா, நான் இன்னொரு நாள் வந்து பேசுகிறேன் அக்கா, நீங்கள் கண்டிப்பாக இனிமேல் அடிக்கடி வீட்டுக்கு வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி அந்த அக்காட்ட போயிட்டு வரேன் தாத்தா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்களும் காரில் ஏறி போயிடுறாங்க. விஜயோட முகமே சரியில்லை, அப்படியே சேடாயிடுறாரு. காவேரி கேட்குறாங்க, என்ன நீங்கள் நல்லா தானே அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் அந்த அக்கா அப்படி சொன்னதுக்கப்புறம் உங்கள் முகமே மாறிடுச்சு, ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லை உங்கள் முகமே சரியில்லை, நீங்கள் சொல்லுங்கள், என்கிட்ட சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, அவங்க சொன்னதை கவனிச்சியா, அவங்க புருஷனுக்கும் என்ன மாதிரியே அம்மா இல்லையாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் அதுதான் அவங்க சொன்னாங்களே, அம்மா இல்லாததுனால அவங்க பிறந்த குழந்தைக்கு அவங்க அம்மா பேரை வச்சுருக்காரு, என்ன ரொம்ப சோ ஸ்வீட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இதில் என்ன இருக்குது, நிறையா பேர் அப்படி தான் அவங்க அம்மா அப்பா பேரை தான் வைப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் இப்போ தான் நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இதெல்லாம் புதுசாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அம்மாவை பார்க்காத டைமு இவர் அவங்க குழந்தைய பார்த்து சந்தோஷப்பட்டுக்குருவார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் கூட உங்களுக்குன்னு ஒரு குழந்த பிறந்தா அவங்க அந்த ஃபீலிங்ஸே உங்களுக்கு போயிடும், உங்கள் அம்மா இல்லாத நினப்பே நீங்கள் மறந்துடுவீங்க, அந்த குழந்தையோட உருவத்திலேயே உங்கள் அம்மாவை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரியை முழிச்சு பார்க்குறாரு. எதுக்கு இப்படி பார்க்குறீங்க, அதுக்காக நம்ம ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு அவசியம் இல்லை, நான் போனதுக்கப்புறம் கூட உங்களுக்கு பிடிச்ச வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு கூட உங்களுக்கு ஒரு குழந்தைன்னு ஒன்று பிறக்கும்னு சொல்லிட்டு சொல்ல, திரும்ப விஜய் கோவமாயிடுறாரு. திரும்ப ஆரம்பிச்சிட்டியா, இப்படியே சொல்லாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நான் சொல்லிட்டு தானே இருக்கேன், எதுக்கு திரும்ப திரும்ப நான் போயிடுவேன் நான் போயிடுவேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்காக நீங்கள் வருத்தமாக இருக்கீங்க, உங்கள் அம்மா உங்கள் கூட இல்லை அப்படிங்கிறதுக்காக வருத்தமாக இருக்கீங்களா, இப்போ நான் போயிடுவேன் அப்படிங்கிறதுக்காக வருத்தமாக இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு எதுவும் குழந்த இப்போதைக்கு நம்மளுக்கு குழந்த எதுவும் பிறக்காது அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தமாக இருக்கீங்களா, எதை நினச்சி வருத்தமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு பையன் இடையில வந்துடுறான். அவங்க அம்மா ஓடியாந்து பிடிக்கிறாங்க. ஏன்பா இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டியே, என் அம்மா கையை விட்டுட்டு எதுக்கு நீ ஓடுன அப்படின்னு சொல்லிட்டு அவன் முகத்தில் இருந்த பவுடரை எல்லாம் நம்ம சேலை துணியால் தொடச்சி விட்றாங்க ஒரு அம்மா. அதை பார்த்துட்டு விஜய் மறுபடியும் ரொம்பவே இதாகிறாரு. இப்போவே என்ன ஆச்சுன்னு தெரில, காலையிலேருந்து ஒரே அம்மா சென்டிமெண்ட்டாக நடக்குது. இவர் கண்ணு முன்னாடியே எதையும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து காட்டுறியே கடவுளே, இவரை ஏன் இன்னைக்கு சோகமாகவே வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் சொல்கிறார், நான் சோகமாலாம் ஒன்றும் இல்லை, நீ பேசாமல் வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார் எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்பவே சோகமாக அப்படியே முகத்தை வச்சுட்டு காரை மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்கும்போது, ஏங்க என்னமோ மாட்டு வண்டி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நிஜமாவே ரொம்பவே இதாகிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம வேணால் ஒன்று பண்ணலாம், நீங்கள் காரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன காரை நிறுத்துங்க, என்ன ஏன் அப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம், நீங்கள் இதே இதுலையே இதே மூட்லேயே நீங்கள் காரை ஓட்டிக்கிட்டு போனீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படியும் மத்தியானம் தான் போவோம். அதுக்காக உங்கள் மூடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் ஒன்று பண்ண போகிறேன். அப்போ தான் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் போவீங்க, நம்ம போய் வேலையும் பார்க்கலாம், புரியுதா அப்படின்னு சொல்ல, எனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை, வா நீ ஃபஸ்ட்டு உள்ளே ஏறு, நம்ம போகலாம் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை உங்கள் மூஞ்சியே சரியில்லை, இதோடு நீங்கள் போகவே வேணாம், வாங்க திருப்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம் வேணாம் வா நம்ம போகலாம் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே நீங்கள் இறங்குறீங்களா இல்லையா, நீங்கள் இறங்குறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இறங்க சொல்லிடுறாங்க. பின்னாடி உள்ள காரெல்லாம் வேகமாக போங்க போங்கன்னு சொல்ல, இவங்க இறங்கு இறங்குன்னு சொல்ல, சரி இரு இரு நம்ம சைடாக போய் எங்கேயாவது நிப்பாட்டலாம்னு சொல்லிட்டு காரையும் ஒரு வழியாக ஓரமாக நிறுத்திடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிற, எதுக்கு இப்போ என்னை இறங்க சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போயிட்டு ஒரு பலூனும் ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் வாங்கிட்டு ஓடியாடுறாங்க. என்ன காவேரி இப்போ விளாண்டுட்டு இருக்க, இப்போ உனக்கு பலூன் ஊதி விளாடணுமா இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, பேசாமல் இருக்கீங்களா? கார் மேலே அந்த பேப்பரை வச்சு எழுதுறாங்க. உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லுங்கள், உங்கள் அம்மாட்ட நீங்கள் என்னென்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை ஃபுல்லாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜயும் இப்போ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, நீங்கள் உங்கள் அம்மாட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் இப்போ வந்து என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்ல, உடனே விஜயும் சொல்கிறாரு. விஜய் சொல்கிறாரு, அம்மா ஏம்மா என்னை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வார்த்தை சொல்கிறாரு. உடனே காவேரி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் எழுதுறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, நீங்கள் சொல்ல சொல்ல நான் எழுதுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் பிறந்தோன்னையே என்னை விட்டு பிரிஞ்சு போகணுன்னு உனக்கு தோணுச்சாமா? அப்போ என்னை உனக்கு பிடிக்கலையா? என்னை பிடிக்காதனால தான் நீ அப்போவே நீ போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. விஜயோட முகத்தையே பார்க்குறாங்க. அம்மா நீ என்னோட திரும்பி வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீ வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அது எப்படி, இவர் என்ன இப்படி குழந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அம்மா எனக்கு ஆசையாக இருக்குமா, உன்னைய நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே அதையும் எழுதிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி நான் வள்ளியக்காவை பார்த்தேன், உனக்கு தெரியும்ல, அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஒரு ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அவங்க பொண்ணுக்கு அவங்க மாமியாவோட பேரையே வச்சுருக்காங்கம்மா. அந்த மாதிரி எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, நீ வந்து நான் கட்டிக்கிற பொண்ணு வயிற்றுல நீ வருவியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. அவர் தான் நம்மளை சொல்லலையே, அவர் கட்டிக்க போகிற பொண்ணுன்னு தானே சொல்கிறாரு, இது அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. திரும்ப எழுதுறாங்க. அம்மா அந்த வள்ளியக்கா பொண்ணு மாதிரி உனக்கும் ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி நீ என் கூட வந்துருமா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிடுவேன். நீ எப்படி என்னை சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பியோ அது மாதிரியெல்லாம் உன்னை நான் பார்த்துக்கிருவேம்மா, நீ சீக்கிரம் வந்துடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு குழந்த மாதிரி. உடனே காவேரியும் அதை ஃபுல்லாக எழுதிடுறாங்க. அவ்வளோதானா முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க சீக்கிரம் வரணுன்னா நீங்கள் யாரையாவது விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறணும் பாஸ் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை சுருட்டுறாங்க. சுருட்டி பலூன்குள்ளே போடுறாங்க.
பலூன்குள்ளே போட்டு விஜயோட கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை பிடிங்க அப்படின்னு சொல்ல, என்ன இதை நான் இப்போ பத்திரமா வச்சுக்கிறணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது எல்லாமே உங்கள் அம்மாவுக்கு போய் சேரணும் இல்லையா, அதே மாதிரி இதை நீங்கள் அப்படியே மேலே போட்டு அப்படியே பறக்க விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க மனசில் உள்ள கஷ்டம் சோகம் எல்லாமே அப்படியே போகவும் செஞ்சிடும். மேலே இருக்கிற அந்த உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் அப்படியே கிடச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க எப்படியும் நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வழி பண்ணிடுவாங்கன்னு சொல்ல, எங்கள் அம்மா அப்பா எல்லாமே எனக்கு தந்துடுவாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க தான் இந்நேரம் சாமியாக இருப்பாங்களே, நீங்கள் பண்ணுறத ஃபுல்லாக அவங்க பார்த்துட்ருப்பாங்க. அதே மாதிரி இந்த பலூனை நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா அவங்க மனசில் உள்ள சோகம் கவலை எல்லாமே போயிடும். இதுவும் டேரெக்டாக அவங்க அம்மாவுக்கு போய் சேர்ந்துரும். அப்படி தான் நிறையா பேர் பண்ணுறாங்க தெரியுமா, என் ஃப்ரெண்டு தான் இதை எனக்கே சொல்லி தந்தான், நீங்களும் அதே மாதிரியே பண்ணுங்கன்னு சொல்ல, உடனே இவர் பலூனையும் பார்க்குறாரு, காவேரியோட முகத்தையும் பார்க்குறாரு. இதை நான் மேலே போட்டேன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மாக்கிட்ட போய் சேராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ சும்மா என் மனசு வந்து நிம்மதியாகணுங்கிறதுக்காக இப்படிலாம் நீ சொல்லிகிட்டு இருக்க, அது எனக்கு நல்லாவே புரியுது. எனக்கு இதை மேலே போடுறதுல விருப்பமே இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவால் ஒன்றுமே என்ன எனக்கு செய்ய முடிஞ்சாலும் கூட இது ஒருத்தியால் மட்டும்தான் இதை உண்மையாக்க முடியும். நான் இந்த பேப்பரில் என்ன எழுதுனேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படி எனக்கு கல்யாணம் பண்ணுற பொண்ணு மூலியமாக நீ கண்டிப்பாக எனக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க. அப்போ வந்து நீங்கள் யாரை இனிமேல் மனசு விரும்பி கல்யாணம் பண்ணுறீங்களோ அவங்க மூலியமாக தான் நடக்கும். அதுக்காக தான் என்ன மேலே போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை நான் மேலே போடுறதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல, உன் கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இவங்களும் கையை காட்டுறாங்க. உடனே காவேரி கையில் அந்த பலூனை கொடுத்துட்டு, இது நடக்கணும்னு நீ நினச்சின்னா இதை வந்து நான் உன் கையில் தான் கொடுக்கணும், ஏன்னா உன்னால் தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, இப்போ இதை வந்து நான் மேலே பறக்க விடணுமா அப்படின்னு கேட்க, மேலே பறக்க விட்டால் தான் இது வந்து உண்மையாக நடக்கும் அப்படிங்கிறது உனக்கு தோணுச்சுன்னா இதை நீ உன் கையாலே பறக்க விடு, ஏன்னா அதுக்கு சம்மந்தமான பொண்ணே நீ தானே, உன் மூலியமாக தான் இதை உண்மையாக்க முடியும்னு சொல்லிட்டு இவர் கையில் கொடுத்துட்றாரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என் மூலியமாக எப்படி நடக்கும், ஹலோ பாஸ் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்ல, இவங்க வேகமாக போய் கார் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் டோரை அந்த ஜன்னலை வந்து கதவை திறந்து விட்டுட்டு, என்ன நீ உள்ளே வர்றியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க, இது உண்மையாகவே நடக்கணும்னு நீ நினச்சின்னா, ஒரு குழந்த நம்மளுக்கு பிறக்கணும்னு நினச்சின்னா நீ வந்து இதை மேலே பறக்க விடு, அப்படி இல்லை நான் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிவிட்டு அவன் மூலியமாக தான் ஒரு குழந்த வரணும்னு நினச்சா நான் வந்து அப்போ ஒரு பலூனில் எழுதி அவள் கையில் கொடுத்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. அப்போ தான் புரியுது காவேரிக்கு, இவர் நம்ம மூலியமாக ஒரு குழந்த பிறக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறாரு போல நினச்சிட்டு அப்படியே வெக்கத்தோட விஜய் பார்க்குறாரு. ம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை அசைக்கிச்சு காட்டுறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே வந்து கண்ணாலேயே பேசுகிறாரு. இதை நீ பண்ணுறதா இருந்தால் பண்ணு, இல்லை உனக்கு பிடிக்கலைன்னா அந்த பலூனை கொண்டுட்டு நீ திரும்ப என்கிட்டயே கொடுத்துர்லான்னு சொல்கிறாரு. ரொம்ப நேரமாக இவங்க காருக்கு வெளியவே நின்று பலூனையும் பார்க்குறாங்க, விஜயும் பார்க்குறாங்க. காவேரி நினைக்கிறாங்க, இப்படி ஒரு பையன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை, நம்ம வந்து எதுக்கு இவரை மிஸ் பண்ணணும், இப்படி அம்மாவே இல்லாத ஒரு பையனுக்கு ஒரு அம்மாவாக நம்ம இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சிட்டு பலூனையும் பார்த்துட்டு விஜயும் பார்க்க விஜய் சொல்கிறாரு, எவ்வளோ நேரம் நீ டைம் எடுத்துக்கிருவ, நீ சொன்னீன்னா நான் அதுக்கு தட்டியும் நான் வெயிட் பண்ணுவேன், இல்லைன்னா நம்ம போயிடலாம், நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு கேட்க, இவ்வளோ யோசிச்சு என் மேலே பரிதாபப்பட்டுலாம் நீ இப்படி பண்ண வேணாம்னு சொல்லிகிட்டு இருக்கும் போதே டக்குன்னு காவேரி வந்து மேலே பலூனை பறக்க விட்டு தூக்கி வீசிடுறாங்க. உடனே விஜய்க்கு அப்படியே ஷாக் ஆகுது. அவர் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாரு. ஜன்னல் வழியாக நம்ம காவேரியோட கையை பிடிக்கிறாரு. உடனே அப்படியே ரெண்டு பேருமே க்ளோஸ்அப்பில் ஆகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒருத்தவர் வந்து எவ்வளோ நேரம் இங்கே காரை பார்க் பார்க் பண்ணுவீங்க, உடனே எடுங்க அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேரும் வந்து தன்னோட சுயநினைவுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து நான் உள்ளே வரேன்னு சொல்லிட்டு காருக்குள்ளே வந்து உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கார் ரொம்பவே ஸ்பீடாக போகுது. காவேரியே பயப்படுற அளவுக்கு காரை ஓட்டிகிட்டு போகிறாரு. ரொம்பவே சந்தோஷமாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உற்சாகமாக போகிறாரு. எல்லாமே நம்மளுக்கு இனிமேல் ஹாப்பியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எடுத்த இந்த முடிவு இன்னும் செமையாக இருக்குது. இன்னும் Vijaykavery லைஃப்பில் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்தால் பார்ப்போமே.